என்னடா தம்பி என்னைய நம்ப மாட்டியா? எனக்கு ஓட்டு போடுறா, உன் பிரச்சனை எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த நேரமா இருந்தாலும் என்கிட்ட ஓடிவா, அந்த பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற, நான் இருக்கிறப்ப என்னைய நம்ப மாட்டியா அப்படின்னு காலில் விழுந்து ஓட்டு கேட்குறாங்க. அதையும் நம்பி நம்மளும் ஓட்டு போட்டுடுறோம். போட்டதுக்கு அப்புறம் ஐயா உங்களுக்கு ஓட்டு போட்டோமே, எங்களுக்கு இந்த கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருக்கு, அந்த பிரச்சனையை கொஞ்சம் தீர்த்து கொடுத்தீங்கன்னா சௌரியமா இருக்கும். அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் தான் வைக்கிறான். அவங்கள ஆர்டர்லாம் போடல, டேய் வா இதை கூட்டு இதை பெருக்கு, என் வீட்டுக்கு முன்னாடி குப்பை இருக்கு எடு அப்படிலாம் சொல்ல, கொஞ்சம் இதை பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு போயிட்டு நம்ம அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் வச்சா கழுத்தை திருப்பி போடுறாங்க. ஒரு கவுன்சிலர் ஒரு பயலுக்கு கழுத்தை திருப்பி பிடிச்சா அது எப்படி? உன்னால ஆனதை பார்த்துக்கடா, உன்னால என்னடா பண்ண முடியும், நீ எங்கே போறியோ போடா, யார்கிட்ட சொல்லுவியா, சிஎம்கிட்ட சொல்லுவியா, முடிஞ்சா போய் சொல்லிக்கடா அப்படின்னு வாயில பேசிக்கிட்டு இருந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? மேட்ரு ஒன்றும் பெருசு இல்லைங்க, ஏரியா குப்பையாக இருக்குது அப்படின்னு ஒரு பய சொல்லிவிட்டான். அந்த குப்பையை கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்க counsellor மேடம். நீ யாரா என்னைய குப்பையை க்ளீன் பண்ண சொல்கிறதுக்கு? அந்த குப்பையெல்லாம் நீ சொல்லி நான் வேலை பார்க்கணுமா? அந்த குப்பையெல்லாம் என்னால் க்ளீன் பண்ண முடியாதுடா, உன்னால் ஆனதை பார்த்துக்கடா, என்னடா பண்ண முடியும் உன்னால் அப்படின்னு அவன் கேட்டதுக்கு, சரிங்க நீங்கள் தான் ஆனதை பார்த்துக்கன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் ஏங்க இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க? நான் கத்த வேண்டாம், நீ ஏன்டா நாயே ஏன் முன்னாடி நிற்கிறேன்னு இருக்கான். அதுக்கு அவன் என் வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கத்துறப்ப நான் வந்து முன்னாடி நிற்காம வேறு யாருங்க நிற்கிறாங்க, நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன் போங்க அப்படின்னு அவன் சொல்ல, நீ என்னடா கம்ப்ளைண்ட் பண்ணுறது, நீ யார்கிட்ட வேணா, உனக்கு அவ்வளோ அக்கறை இருந்தால் நீ அல்ட்ரா அப்படின்னு அவங்க சொல்ல. இடையில இந்த பாட்டிமா வந்து ஏங்க அவன் சொல்லுங்க நான் தாங்க சொன்னேன் அப்படிங்கிறப்ப அந்த பாட்டிமா மேலே ஏற ஆரம்பிச்சிட்டான். போனால் போலுச்சுன்னு ஒரு அப்போ முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. சரி அத்தோட பேசிட்டு விட்டுட்டு போயிருந்திருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு சில நேரம் ஒரு சில பேர் ஒவ்வொரு மூடில் இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு அது எவ்வளவு கௌரவ குறைச்சலாக இருந்திருக்கு, ஒரு கவுன்சிலருக்கு கௌரவ குறைச்சலாக இருந்திருக்கு. என்னென்னு எனக்கு உள்ள வேலையை பார்த்து கொடுங்கய்யா அப்படின்னு சொன்னது அவங்களுக்கு கௌரவ குறைச்சல். நீ யார் என்னை அதிகாரம் பண்ண, நீ யார் என்னை அதிகாரம் பண்ண, நான் தான் உன்னை அதிகாரம் பண்ணணும், நீ எல்லாம் பேசலாமா? இப்போ என்ன பண்ணிவிட்டாங்க, அவனை அப்படியே விட்டு போகாம இவனை இப்படியே விட்டோம்னா எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது நமக்கு பிரச்சனை. அவனை நமக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஒன்னா சேர்ந்து
வணக்கம், என் பேர் கௌதம். இந்த மாதிரி நாங்கள் மேட்டுப்பாளையம் வார்டு 23ல் இருக்கேன்.
ஆனா இந்த மாதிரி எடுக்கக்கூடாதுண்ணா.
கழுத்தோட சேர்த்து மேல எந்த பாகத்தையும் அசைக்க முடியாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. எப்படி அடிச்சாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அவன் இப்ப அப்படியே மல்ல அந்த பயலுக்கு என்ன ஒரு 19-20 வயசு இருக்குமா? ஐயா ஒரு வேகத்துல கேட்கறதா, ஓட்டு போட்டனே நீ ஏதாவது செய்யறியா? இந்த ஏரியா counsellor தானே, இந்த ஏரியா counsellor நீங்க வேற யார்கிட்ட போயிட்டு சொல்ல முடியும்? ஏரியால ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வேற யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? எதுக்காக ஒன்னே அவங்களுக்குள்ள வச்சிருக்காங்க? இந்த லட்சணங்கள்ல கவுன்சிலருக்கு இப்ப சம்பளங்கள்லாம் வேற. கையெழுத்து போட மட்டும்தான் counsellor, கமிஷன் போட மட்டும்தான் கவுன்சிலர்னா அப்புறம் எதுக்கு ஓட்டை கேட்டு இளவு ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு போய் தொலைய வேண்டியதுதானே. அப்படியே ஒவ்வொருத்தனும் எவ்வளோ இப்போ அவங்க பிரச்சனை என்னன்னா, இதை இப்படியே விட்டுறக்கூடாது, நாளைக்கு பின்னைக்கு இதை பழக்கமாகிடக்கூடாது, அப்புறம் போகிறவன் வர்றவன் எல்லாம் நம்மளை கேள்வி கேட்பான், நம்ம வேலை பார்க்குற மாதிரி இவங்களுக்கு நம்ம அடிமை மாதிரி ஆயிரும், இவங்களுக்கே நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு நினப்பு வந்துருச்சு. ஆக்சுவலி அது பயம். இந்த லட்சணத்தில் யார் உண்மையான counsellor? இப்பெல்லாம் வீட்டுக்கார கவுன்சிலராக இருந்தால் வீட்டுக்கார அம்மா வந்து எம்எல்ஏ ரேஞ்சு ஃபீல் ஆகுது, வீட்டுக்கார அம்மா கவுன்சிலராக இருந்தால் வீட்டுக்காரர் எம்பி ரேஞ்சுக்கு ஃபீல் ஆகிடுறாப்புல. பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போகணும். கவுன்சிலர்லாம் நம்ம கண்ணிலே பார்க்க முடியாது தெரியுமா? நம்மளை எம்எல்ஏ எம்பி ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருக்கோம். counsellor எந்த அட்டுலையும் கழுத்தை திருப்ப முடியாத அளவுக்கு திருப்பி விட்டுருச்சு. இப்போ எப்படி இதெல்லாம் கேட்கறதுக்கு எங்களுக்குள்ள வந்து இப்போ கேஸு போடுவாங்களா செய்வாங்களா? இவ்வளவு தூரம் அவன் தெளிவாக சொல்கிறேன், அவங்க தான் என்னைய பண்ணிட்டாங்கன்ட்டு இவ்வளோ தூரம் சொல்கிறான். இப்போ அவங்கள வந்து நம்ம கேஸு போடுவோமா மாட்டோமா? கேஸு போட்டாலும் செல்லுமா செல்லாதா? அதை எடுப்பாங்களா? முதல்ல கோர்ட்டுக்கு போனால் இது நிற்குமா? முதல்ல இவன் கோர்ட்டு வேலை வெட்டியெல்லாம் விட்டுவிட்டு இவன் கோர்ட்டுக்கு போக முடியுமா? இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் உள்ளே வச்சு என்ன பண்ண போகிறாங்க? உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி தான் இருக்கிறாங்களா? எல்லா கவுன்சிலரும் இப்படி கிடையாது. கண்ணியமான கவுன்சிலரும் இருக்கிறாங்க, ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிற கவுன்சிலரும் இருக்கிறாங்க, வேலையை தேடி தேடி ஓடி ஓடி பார்க்குற கவுன்சிலரும் இருக்கிறாங்க. வேலையே செய்யாமல் என்ற வேலையை மட்டும் பார்க்கறது, எந்தெந்த இடத்துல என்னென்ன கட்டடம் கட்டுறாங்களா, தண்ணி பைப் வேணுமா, கையெழுத்துக்கு காசை போட்டு போயிட்டே இருக்கிறது. இப்படியும் சில பேர் இருக்கிறாங்க. உங்கள் ஏரியா counsellor எப்படி? இந்த ஏரியா counsellor என்ன பண்ணலாம்? அப்புறம் பேரை சொல்ல மறந்துட்டேன். அந்த ஏரியா counsellor பேர் கவிதாவா, மேட்டுப்பாளையத்தில் இருக்காங்களாம். கவிதா வந்து இனிமேல் கவிதான்னு பேர் வச்சிருக்க கவுன்சிலர்கிட்ட கழுத்தை பத்திரமா பார்த்து போறதுக்கு முன்னாடியே இங்க பாருங்க, ஒரு தூரமா மெயின்டைன் பண்ணியே பேசிக்க எங்க எல்லாத்தையும், சரியா?